எல்லா புகழும் முருகருக்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு சின்ன விஷயத்தை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எனக்கு தெரியாத விஷயத்த நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன விஷயம் அப்படின்னா, ருத்ராட்சம் பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். நான் ஏன் ருத்ராட்சம் பற்றி பேச போகிறேன்னா, முருகரை கும்பிட்றதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து சிவன்னா ரொம்ப பிடிக்கும். ருத்ராட்சம் போடணுங்கிற ஒரு ஆசை இருக்குது. ஆனால் வந்து எனக்கு நான் போட்டுக்கலாமாங்கிறதுல பல யோசனையாக இருந்தது. ஏன்னா நம்ம வந்து போடலாமான்னு தெரியல. ஸோ அதனால் எனக்கு ஒரு ஆசை, ருத்ராட்சம் வாங்கி நம்ம தான் போட முடியல, நம்ம பசங்களுக்காவது போடணும் அப்படின்றது ஆசை. ஆனால் எங்கே வாங்கணுங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்துகிட்டே இருந்தது. என்ன இருந்துகிட்டு இருந்ததுன்னா, திருவண்ணாமலை தான் போகணும், நம்ம போயிட்டு நம்ம கையால் வாங்கிட்டு வந்து போடணும், அதாவது கிரிவலம் போகணுன்ற ஒரு ஆசை எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் என்னோடய ஹஸ்பண்டை கூப்பிட்டுட்டே இருக்கேன். அவங்க ஆனால் வேண்டாம், நீ உன்னால் வந்து சுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. முடியும், நீங்கள் வாங்கன்னு சொல்கிறேன். ஆனால் அதுக்கான டைமும் எங்களுக்கு கரெக்டாக அமைய மாட்டேங்குது. ஸோ அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய மாமியார் போனாங்க. அவங்கள்ட்ட பாப்பா சொன்னான், அப்பா ருத்ராட்சம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்களும் வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ருத்ராட்சம் அப்படிங்கிறது வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ போடுறதுக்கு முன்னாடி போடலாமா, எந்தெந்த யார் யார் போடலாம், எப்படி உள்ளதை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சின்ன விஷயத்த அங்கே, அதாவது கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பசங்களுக்கு போடலாமா அப்படின்னு சர்ச் பண்ணேன். நாம போட்டுக்கலாமா சர்ச் பண்ணேன். எனக்கு நான் போடணுன்ற ஆசை இருக்குது, ஆனால் இப்போ போடணும்லாம் இல்லை, வயசாகி நம்ம போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ருத்ராட்சம் வந்து சிவனோட அவரோட கண்ணீர் துளி தான் சொல்லுவாங்க, அப்படி தானே? கண்ணீர் அவரோட கண்ணுலேருந்து வந்து ஒரு துளி தான் ருத்ராட்சம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அது ரொம்ப புனிதமான ஒரு விஷயம் அது போட்டுக்கிறது. ஸோ அதனால் எல்லாரும் போடலாமாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா, எனக்கு ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் வந்துட்டு பாப்பாவுக்கு ஒரு 2 வயசு இருக்கும். அப்போ போயிட்டு எங்கள் ஊர் கோவிலில் நான் போயிட்டு, பெரிய கோவில்னு சொல்லுவாங்க, அங்கே வந்து போயிட்டு நான் ஒரு சாமிக்கிட்ட கேட்டேன், ருத்ராட்சம் விற்கிது, வாங்கி என்னோடய பசங்க பாப்பாவுக்கு போடலாமா அப்படின்னு கேட்டதுக்கு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. என்னடா நம்ம ஆசைப்படுற ஒரு விஷயம் நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர்ட்ட கேட்டேன், எல்லாருமே போடலாம் போடலாம் போடலான்னு. அப்புறம் தேச மங்கைக்கரசி அம்மா அவங்களோட வீடியோஸ் நான் எல்லாமே ஒன்று கூட விடாமல் பார்ப்பேன். அப்புறம் அவங்க இது வந்துட்டு சர்ச் பண்ணி பார்த்ததுல அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, போடலாம் அப்படின்னு அடித்து சொன்னாங்க. அதாவது நான்வெஜ் மட்டும் சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உடனே அவங்க பாட்டிகிட்ட சொன்னோன்னே எங்கள் மாமியார் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இன்றைக்கி தான் பசங்க போட்டிருக்காங்க. நான் அதுக்கு முன்னாடி போடலாமான்றதை, எது போட்டால் என்னென்னலாம் பண்ணலான்றதை தெரிஞ்சுக்கிட்டு போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நிறைய சிவன் பக்தர்கள் இருக்கீங்க. ஸோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சிவனோட கண்ணீர் துளியிலேருந்து வந்தது தான் அந்த ருத்ராட்சம்னு சொல்கிறாங்க. அந்த ருத்ராட்சம் வந்து நம்ம போட்டுக்கிறதுனால நம்மளோட உடம்புல வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த ருத்ராட்சம் நம்ம நெஞ்சில் இருக்கும்போது பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கணும். அதாவது நம்மளை சுற்றி இருக்கிறது எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம குளிக்கும்போது அதில் விழுந்த தண்ணீர் வந்து நம்ம உடம்பு ஃபுல்லாக போகிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய வந்து நம்ம உடம்புல வந்து நோய்கள் வராத நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியான ஒரு, அதாவது ரொம்ப ஹீட் இல்லாமல் ஹீட் பாடியாக இருந்தால் கூட அது போட்டால் உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சில விஷயங்களை சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம போட்டுக்கிட்டால் நமக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்கள்னு சொல்கிறாங்க. நம்ம சுற்றி வந்து அதாவது நம்ம வந்து நினச்சிட்டு இருப்போம்ல, இது நடக்குமா, இதை பண்ணலாமா இப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம் நம்ம யோசிப்போம். ஆனால் அந்த ருத்ராட்சம் போட்டால் அந்த மாதிரி வந்து யோசனையே வராதான், கரெக்டாக ஒரு முடிவை நம்ம எடுப்போன்றது சொல்கிறாங்க. அதுவும் குழந்தைங்க போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது, நல்லா படிப்பாங்க, நல்ல ஞாபக சக்தி இருக்கும், சிவனே கூட இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. நம்ம போடலைனாலும் நம்ம பசங்க போட்டுக்கிறாங்கங்கிறதுல. நம்ம புனிதமாக ஒரு விஷயத்த பார்த்தோம் அப்படின்னா அது புனிதம், புனிதம் இல்லை அப்படின்னா புனிதம் இல்லை, அவ்வளோதான். எல்லாரும் போட்டுக்கிறாங்க. ஆனால் எனக்கு வேண்டான்றது தான் இருக்குது. அவங்க அதாவது தேசிய மங்கையரசி அம்மாவோட வீடியோ பார்த்துட்டு தான் நான் அதை போட்டேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அது போட்டால் ஒரே விஷயந்தான் பண்ணக்கூடாது, என்ன பண்ணால் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட அது பிரச்சனை இல்லை. ஆனால் பார்த்திங்கன்னா நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அப்படி நான்வெஜ் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம தவிர்க்க முடியாது, எனக்கு பிடிக்கும் நான்வெஜ் நான் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சா கூட அதை கழட்டி வச்சுட்டு நான்வெஜ் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அதை போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் யாரெல்லாம் ஆசைப்பட்றீங்களோ எல்லாருமே ருத்ராட்சம் போட்டுங்க. ரொம்ப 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 நல்ல ஒரு விஷயம் இது. ருத்ராட்சம் போடுறதுனால பாசிட்டிவ் வைப்ரேஷன் நல்ல நிறைய இருக்கும்னு சொல்கிறாங்க. நல்ல விஷயத்த கண்டிப்பாக நமக்குள்ளே நம்ம வச்சுக்கணும், அது ஒன்று. அடுத்து பார்த்திங்கன்னா இது நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களை நான் சொல்லிட்டேன். இந்த ருத்ராட்சம் போட்டால் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். ஒன்றும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு, அப்படி போகணுன்னு சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி இருந்துக்கோங்கன்னு சொல்லியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொய் சொல்லக்கூடாது. அது குழந்தைங்களுக்கு தெரியாது, மற்றபடி வேறு பெரியவங்க வயசானவங்க போட்டுக்கிறாங்க, இன்னும் சின்ன சின்ன ஓரளவுக்கு மெச்சூரிட்டியாக ஒரு 18 வயசில் போட்டுக்கிறாங்க, அவங்கெல்லாம் போட்டுக்கிட்டாங்கன்னா பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அடுத்தவங்களை கெட்டதாக எந்த விஷயமும் அதாவது கெட்ட விஷயங்கள் எதுவும் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணோன்னா அது ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து கெடுதலை கொடுக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து சிவனோட ஒரு என்ன சொல்கிறது ஒரு விஷயம், ஒரு கண்ணீர் துணியிலேருந்து வந்ததுன்னு தெரியும். ஸோ அதனால் அந்த விஷயத்தை நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நல்ல விஷயங்களை யோசிக்க, அது நம்ம போட்டாலே நமக்குள்ளே வந்து நல்ல அந்த வைப்ரேஷன் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ருத்ராட்சம் போட்டுக்கங்க. எல்லாருங்கிறத விட குழந்தைங்களுக்கு போட்டு விடுங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக போடுங்க.
எனக்கு ஆனால் திருவண்ணாமலையில் வாங்கணும்னு தான் ஆசை. நான் கிரிவலம் போயிட்டு வாங்கிட்டு வரணும்னு ஆசை. ஆனால் என்னால் போக முடியல, என்னவோ தெரில. எனக்கு சிவன் இன்னும் கூப்பிடலன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கூப்பிட்டப்ப நம்ம போகலாம். நான் வாங்கினாலும் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தவங்க தான் போய் வாங்கியிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, யார் வாங்கினாலும் பிரச்சனை இல்லை. வாங்கி போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம குழந்தைங்க ஸ்கூல் போகிறாங்க, ஸ்கூல் போயிட்டு வரதே சேஃபான்னு தெரில எனக்கு. அந்த இது இருந்ததுன்னா கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்குங்கிற ஒரு மைண்ட் செட் எனக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல விளையாடுறாங்க, நம்ம எப்போவும் நம்ம குழந்தைங்கள பார்த்துட்டே இருக்க முடியாது. விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த ருத்ராட்சம் அது போட்டிருந்தா கொஞ்சம் கடவுள் நம்ம கூட இருப்பாரோ அப்படின்ற மாதிரி ஒரு எனக்கு மைண்ட் செட்டு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. எது எது எப்பப்போ நடக்குமோ அது அது அப்பப்போ தான் நடக்கும்னு சொல்லுவாங்க. அது கரெக்டாக இருக்குது. குழந்தைங்க போட்டிருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சிவன் கூட இருக்கார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம். நம்மளும் போட்டுக்கலாம். எப்போ போட்டுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக வயசானதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா என்னதான் நம்ம வந்துட்டு அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தேசமங்கையரசி அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பிரச்சனை கிடையாது, போட்டுக்கலாம். அது வந்து அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. இயற்கையாக நடக்கிற ஒரு விஷயங்கள், அதுக்கெலாம் ஒரு தடையும் கிடையாது. கவுச்சி மட்டும் தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் நமக்கு மனசாட்சி இருக்குது. சில விஷயங்கள் நம்ம வந்து அதை போட்டுட்டு பண்ண முடியாது. சின்ன சின்ன விஷயங்கள், ஏதோ ஒரு விஷயங்கள் டக்கு டக்குன்னு கழட்டி வைக்கணும், போடணும், அந்த இதெல்லாம் வேண்டாம்ல. அதுக்குன்னு ஒரு வயசு வரப்போ கண்டிப்பாக நம்ம போட்டுக்கலாம். அது வரைக்கும் நம்ம குழந்தைங்க போட்டுக்கிட்டோம். குழந்தைங்களும் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்க கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான் அவங்க போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அவங்களும் போட முடியாது. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதாவது நீங்கள் வீடியோ பார்க்குற யாராவது இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ருத்ராட்சம் பற்றி ஏதாவது தெரிஞ்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கண்டிப்பாக எனக்காக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். போட்டால் நல்லதா கெட்டதா, போடலாமா அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை, டாட்டா. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லா புகழும் முருகருக்கே.